வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி உனது வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்க உன் அப்பா முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு தங்கமே, உன்னில் முழுவதுமாக நானாகி போனேன் என்பதை நான் அறிவேன். இருந்தும் உன் மனம் ஏக்கத்தில் தவிக்கிறது என்பதையும் உன் அப்பா நான் அறிவேன். எல்லோருக்கும் ஆறுதல் அறிவுரை கூறும் நீ மனமுடையக்கூடாது. உன் நிறைவான ஆனந்தத்திற்கு நேரம் வரும். சிறிது காலம் பொறு. உனக்கொரு மாபெரும் அற்புதத்தை நிகழ்த்தி காட்ட இருக்கின்றேன். நீ நினைப்பது நல்லதாக இருக்கும் பொழுது உனக்கு நடப்பதும் நிச்சயமாக நல்லதாகவே இருக்கும். உனக்கு வருவதாக நினைக்கின்ற நன்மையும் தீமையும் நான் உன்னை சரிப்படுத்துவதால் வருகின்றது என்பதை நீ புரிந்து கொள். உன்னை மேம்படுத்தவே மேற்கொண்டு வருகின்றேன். உனது உணர்வு பக்தியாக மாறி என்னையே நீ குலதெய்வமாக வழிபடுவாய். எந்த நிலையிலும் என் அப்பன் முருகப்பெருமான் என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை உனக்குள் வேண்டும். என்ன நடந்தால் என்ன, எல்லாம் உன் அப்பாவையே வந்து சேரும் என்று எண்ணிக்கொள். என் அன்பு குழந்தையே, சத்திய பாதையில் நீ பயணிக்கிறாய் என்றால் வைராக்கியத்துடன் நெஞ்சை நிமிர்த்து நில். என் அப்பா முருகப்பெருமான் இருக்கிறார், எதையும் செய்வார் என நீ முழுமையாக நம்பு. உன்னை வாழ வைப்பதே எனது தலையாய கடமை. உனது வாழ்க்கையை நிச்சயம் நான் மேம்படுத்துவேன். உனது கண்ணீரை உன் அப்பா கரம் கொண்டு துடைப்பேன். உன் வாழ்க்கையை நீ வாழ். உன் கண்ணீருக்கு ஆளானவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். அவர்களை எப்படி வந்தடைகிறேன் என்பதை நீ பார். நீ தனியாக இல்லை. உனக்கு உன் அப்பா முருகப்பெருமான் நான் துணையாக இருக்கிறேன். போராடிப்பார், விருப்பங்கள் நிறைவேறும். பொறுத்துப்பார், வேதனைகள் முடிவுக்கு வரும். ஏனெனில் இவ்வுலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. நான் மௌனமாய் காத்து கொண்டிருப்பதாக தெரிந்தாலும் படத்திலும் விக்கிரகத்திலும் உயிருள்ள பல வடிவங்களில் உன்னோடு பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ உணர்ந்தால் போதும். உன்னுடன் உள்ள மாயை விலகி நீ எனது ஆசிர்வாதத்தை பூரணமாக அனுபவிப்பாய். உனது தேவைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ மென்மேலும் வளர்ச்சி அடைந்து உன் வாழ்க்கையில் நீ வெற்றி அடையப் போகிறாய். கவலைப்படாமல் இரு. உன் அப்பா நான் இருக்கிறேன். கோபம் உனக்குள் வேண்டாம். உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் உனக்கு நடக்காது. அதனால் கலங்காதே. அனைத்தும் பொடி பொடியாக போகின்றது.
விழிகளில் பார்வை இருக்கும் பொழுதே விளக்கை ஏற்றிக்கொள். கைகளில் வலிமை இருக்கும் பொழுதே கடமையை முடித்துவிடு. கால்களில் சக்தி இருக்கும் பொழுதே பயணத்தை தொடங்கிவிடு. உனக்கான பயணம் சிறப்பாக தொடங்கும். நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாய் அமையும். என்னை நம்பி இருப்பவர்களுடன் நானும் எப்பொழுதும் இருப்பேன். இதை ஒவ்வொரு நிகழ்விலும் நீ உணர்வாய். உனக்கு நல்வழி ஏற்படுத்துவது என்னுடைய பொறுப்பு. என்னை முழுமையாக நம்பு. இன்றே கிளம்பி என்னுடைய சன்னிதானத்திற்கு வா. முடியாவிட்டால் உன்னுடைய பூஜை அறையிலே நான் இருப்பேன். என்னை ஒரு தீபமேற்றி வணங்கு. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் என்னிடத்தில் கொட்டி தீர்த்து விடு. நீ உன் பணிகளை மட்டும் முழுமையாக செய். உனக்கான பலன்களை பல மடங்கு சிறப்பாக நான் உனக்கு கொடுப்பேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் முருகா என்று என்னை அழைத்துப்பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். யாமிருக்க பயமேன், நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.